அண்ட் இளையராஜாவோட இளைய மகளான நம்ம பவதாரிணி காலமாயிட்டாங்க. இதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க புற்றுநோயால் ஒரு 5 மாதம் வந்து சஃபர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்ரீலங்காவில் எடுத்துகிட்டும் வந்திருக்காங்க. பட் அது பயனளிக்காமல் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. ஸ்ரீலங்காலேருந்து பாடி இங்கே இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அண்ட் then அவங்க நிறைய பாட்டுகள் பாடியிருக்காங்க. அவங்க வாய்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இதில் ரொம்ப ஃபேமஸாக அவங்களுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த ஒரு பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி படத்துலேருந்து மயில் போல பொண்ணு ஒன்று அந்த பாட்டு. அண்ட் அவங்க சின்ன வயசு தான். அவங்க அப்பா இளையராஜா அண்ட் கார்த்திக் ராஜா அண்ட் யுவன் சங்கர் ராஜா இவங்க எல்லாருமே வந்து துறையை சார்ந்தவங்க. அண்ட் இவங்களுமே பாடகி இல்லாமல் அவங்களும் மியூசிக் டைரக்டராகவும் இருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேர் சபரிராஜ். அண்ட் இது வந்து ரொம்பவே இழப்புக்குரிய ஒரு செய்தி தான். ஏன்னா இந்த சின்ன வயசில் ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அண்ட் அவங்க இன்னும் வேறு ஏதாவது ஃபாரினில் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. நிறைய பேர் கேன்சரால் அவதிப்பட்டு அதுலேருந்து க்யூரும் ஆயிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா கௌதமிலாம் ட்ரை பண்ணி க்யூர் ஆயிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு 5 மந்த்ஸாக தான் சிவியராக அவங்க அட்டாக் ஆகப்பட்டது தெரிய வந்திருக்கு. ஆனால் அது ஸ்ரீலங்காவுக்கு போய் ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்றது தெரிய வரல. இதன் முழு விவரம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.